நம்ம மல்லி இருந்துட்டு இதுக்கப்புறம் தான் ருத்ர தாண்டவமே ஆட போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது இத்தனை நாளா இருந்த மல்லி வேற, ஆனா இதுக்கப்புறம் இருக்க போற மல்லி வேற. ஏன்னா வெண்பாவும் மல்லியும் இப்போ ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஒரு பக்கம் வெண்பா இருந்துட்டு நான் மல்லி அம்மாவுக்காக என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருக்கேன். இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அம்மாவுக்கு எதுனா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி செம்ம கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேருடைய சுயரூபத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கொஞ்சம் கூட யோசிக்காத ஒரு விஷயம் வந்து நடக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து புரிஞ்சுக்கல. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இப்படி வந்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி எதிர்பார்க்கவே இல்லை இல்லையா? அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மனசு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சே போயிடுச்சு. பட் இருந்தாலும் நம்ம வெண்பா சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம மல்லி கேட்டு தான் ஆகணும். ஏன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஜென்மங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணி தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்றது ஓகே தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாதனமாலாம் பண்ணல. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா எவிடன்ஸோட தான் பண்றாரு. ஆனா அப்படி பண்ணிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் யோசிச்சாலே போதும், பிரச்சனை ஈஸியா சால்வ் ஆயிடும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவசரப்பட்டு அவசரப்பட்டு நம்ம மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தாங்க, அது எல்லாமே நம்பிக்கை ஓடுற மாதிரி விஜய் இப்பெல்லாம் பேசுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அதை யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியாது. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கடைசியில் இப்போ இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இப்படி மாட்டுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது ஏற்கனவே இந்த விஷயம்லாம் முடிஞ்சு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கே போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வேணான்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்டேயும் போயிட்டு டேரெக்டாக கேட்குறாங்க, இந்த மாதிரி தான் இந்த வேலை அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நான் அந்த வேலைக்கு போகட்டுமா அப்படின்ற மாதிரி சொல்லி அது உன்னோட விருப்பம், நீ போகிறதுனா போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வந்துட்டு மறுபடியும் இப்படி வந்து வசமாக சிக்க வேண்டிய நிலமை வந்துடுச்சு. ஏற்கனவே செம்ம கோவத்தில் இருக்காங்க நம்ம மல்லி. ஏன்னா விஜய் வந்துட்டு இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அதாவது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பேசியிருந்தாருன்னா நம்ம மல்லிக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வந்துட்டு எங்கே போற, நீ வேலைக்கு போற, நீ வேலைக்கு போற மாதிரி தெரியல, அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனி எப்படி தோக்கடிக்கிறது, அதாவது விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இன்னும் கீழே இறக்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கறதுக்கு தானே போற, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை சும்மா விட மாட்டேன், நீ எல்லாம் ஒரு மனுஷியா, நீ காசுக்காக யாரை வேணாலும் விற்ப, எதுக்காக எப்படி வேணாலும் நீ பண்ணுவ, ஏன் வெண்பாவே விற்கிறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நீ தயாரா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு விஷயம் அவங்கள நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வாட்டி வதக்கிடுச்சு போல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட ஓ அப்படியா, உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த ராஜேஸ்வரியையும் ரஞ்சிதாவையும் அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.